இந்த கார்த்திகைக்கு ஐநூறு விளக்கு நம்ம ஏற்றிருந்தாலும் கவலை இல்லைங்க. அதை கை தொடாமல் எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க.
அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ மோசமான நிலையில் நம்ம பாத்ரூம் இருந்தாலும் மஞ்சள் கரை, வளவளப்பு தன்மை இந்த மாதிரி இருந்தாலுமே நொடிப்பொழுதில் ஒரே ஒரு பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் சின்னதாக வந்து காட்டன் துணி எடுத்திருக்கேன். காட்டன் துணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே அதை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் சின்னதாக காட்டன் துணி எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி துணி வச்சு நம்ம அகல் ஃபுல்லாகவே அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த திரி எல்லாமே வந்து ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அகலை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த விளக்கில் உள்ள திரியை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போ திரி எல்லாமே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி அகலில் இருக்கிற எண்ணெயும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து அந்த துணியை வச்சு எல்லாமே ஓரளவு வந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அகல் விளக்கை க்ளீன் பண்ணுறதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணி வாஷ் பண்ணுவோம் இல்லையா பவுட்ரு, எந்த பவுட்ராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட விளக்கு வந்து எந்த அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியும் அந்த பவுடரும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து நான் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் மாதிரி தான் நம்ம எப்போதுமே க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த பேக்கிங் சோடா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த அகலை அது உள்ளே எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். எங்கிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து அகல் இருந்துச்சு. அதனால் வாஷிங் பவுடரும் நான் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அகல் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு சேர்த்துங்க. ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு நல்லா வந்து நம்ம ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அகல் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு சூப்பராக ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம இன்னொரு டைம் கூட ஒரு ரெண்டு தண்ணியில் நம்ம பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நல்லா சுத்தமாக வந்து அலசி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்துடலாம். இப்போ அலசி பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா வெயிலில் வந்து நம்ம காய வைக்கணும். வெயிலில் காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எப்போல்லாம் அகல் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கார்த்திகை கூட இதே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த மாதிரி வந்து லைன் டேட்ஸ் டப்பா தான் எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி வந்து பொருள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக பாருங்கள், நான் அடுக்கி வச்சுட்டேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கார்.
கார்த்திகைக்கு ஏற்றின தீபம் வந்து எந்தளவு எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் நொடி பொழுதில் நம்ம வந்து நிமிஷத்தில் அதை வந்து நல்லா பளபளப்பாக ஆக்கிடலாம்.
நூறு விளக்கு.
விளக்கு ஏற்றினாலுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம விளக்கை வந்து சுத்தப்படுத்திடலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எவ்வளோ அழுக்கான கரை பிடிச்ச பாத்ரூமையும் நொடி பொழுதில் நம்ம வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு வீடியோ வந்து பாருங்கள். இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து
வச்சு சுத்தம் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கே வந்து நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். பாருங்கள், எங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. அங்கங்கே எந்த அளவு வந்து அழுக்கு பிடிச்சி வளவளப்பு தன்மையாக உப்பு கரை பிடிச்சி மஞ்சள் நிறமாக இருக்குது பாருங்கள். அதை எந்த அளவு வந்து நல்லா பளிச்சு பளிச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஐடியா தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேலையும் மிச்சம், காசும் வந்து மிச்சம். நம்ம கடையிலெல்லாம் போய்ட்டு அதிகமான விலை கொடுத்து வாங்கி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சும்மா சாம்பிளுக்காக நான் உங்ககிட்ட ஊற்றி தான் காமிக்கிறேன். தண்ணி எந்த அளவு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இந்த பொடியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லா வந்து தெளித்து விட்டுடலாம். எந்தளவு அழுக்கான பாத்ரூமாக இருந்தாலும் இந்த பொடியை வந்து நம்ம தூவி விட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நம்ம பாத்ரூம் ஃபுல்லாக அந்த பொடியை நல்லா தூவி விட்டுடலாம். தூவி விட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். லைட்டாக வந்து பாத்ரூமில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா தூவி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து அந்த பொடி நல்லா உறிஞ்சி சுத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை தெளிச்சு விட்றோம். நார்மலாக வந்து காஞ்ச பாத்ரூம்லாம் நம்ம வந்து பொடியை தூவிட்டோம் அப்படின்னா எந்த யூஸுமே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை நல்லா தெளித்து விட்டதுக்கு அப்புறமா மேலே வந்து இந்த பொடியை தூவி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி குச்சி தொடப்பம் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் குச்சி தொடப்பத்தை வச்சு நல்லா அந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கனோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக அந்த பொடி மேலே கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து விட்டு குச்சி தொடப்பத்தை வச்சு நல்லா வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. நம்ம எந்த அளவு தேய்ச்சி எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு பாத்ரூம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே டைமில் நமக்கு வளவளப்பு தன்மை, உப்பு கரை, அந்த மஞ்சள் படிஞ்சது நம்ம வந்து பாத்ரூம் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது, எந்த அளவு அழுக்காக உப்பு கரை பிடிச்சி அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து காமிச்சேன்.
ஃபஸ்ட்டே
ஓரம்லாவே அந்த கார்னர்லாம் நிறைய அழுக்கு சேர்ந்து இருக்குது. நம்ம டெய்லி வந்து குளிக்கும் போதும் சரி, அப்படி இல்லைன்னா வந்து துணி துவைக்கும் போதும் வந்து லைட்டாக வந்து நம்ம பாத்ரூமில் லைட்டாக தண்ணியை மட்டும் நல்லா ஊற்றி விட்டுட்டு வந்துடுவோம். நம்ம இது நாள் போக்கில் சேர்ந்து சேர்ந்து வந்து அதிகமான ஒரு அழுக்கு, உப்பு கரை அந்த மாதிரி சேர்ந்து போய் நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பத்து நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் போயிட்டு பவுட்ரோ லிக்விடோ வாங்கி க்ளீன் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம அந்த மாதிரி சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கும்போது பாத்ரூம் நல்லா பளு பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கும். வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம நார்மலாக பாத்ரூமுக்கு டாய்லெட்டுக்கெலாம் வந்து ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கை கடுக்க கால் கடுக்க வந்து ப்ரெஷ்ஷை பிடிச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி குச்சி துரப்பம் வந்து நம்ம டாய்லெட்டுக்கு பாத்ரூம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கார்னர் அந்த ஓரம்லாம் வந்து நல்லா வந்து பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு அழுக்கு போய்டும். டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாத்ரூம் வந்து சூப்பராக நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு இல்லையா?
நீங்கள்
பார்க்கும் போதே நல்லாவே தெரியும் நான் தேய்க்கும் போது எந்த அளவு நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே மேட் வந்து நல்லா அழுத்தமான மேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து மேட் இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து எந்த டேமேஜும் ஆகாது. அதனால் நான் வந்து ஒரு நல்ல ஒரு மேட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இது என்ன பொருள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா க மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செங்கல் தான் நம்ம வீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் செங்கல். அதில் வந்து ஒரு பீஸ் அளவுக்கு நான் இந்த மாதிரி வந்து எடுத்திருக்கேன். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் எந்த லிக்விட் பவுட்ரு இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம அம்மாக்களோ பாட்டிக்களோ வந்து எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செங்கல் எடுத்து அழகாக அதை வந்து நல்லா நல்லா அம்மியில் வச்சு தான் நசுக்கி பவுட்ரு ஃபார்மில் நம்ம நல்லா தெளிச்சு விட்டு நம்ம பாத்ரூம் டாய்லெட் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நான் வந்து பார்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நம்ம வந்து வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். இது கூட என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இப்போல்லாம் அம்மையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு எல்லார் வீட்லேயும் நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லையா குட்டி குட்டியாக. அதில் தான் வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து உடச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து அழகாக உடைக்கும் போது நமக்கு வெளியில் எங்கேயுமே சிந்தாமல் செதறாமல் நம்ம உடைக்கலாம். அதனால் நான் அந்த மாதிரி கல்லை எடுத்திருக்கேன். உடைச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு கவரில் இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு கொஞ்சம் அங்கங்கே வந்து கட்டி ஃபார்மில் நமக்கு கிடைக்கும். அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து கல் வச்சு நல்லா நசுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னாவே நல்லா சூப்பராக நமக்கு பவுடராக வந்து நமக்கு கிடைச்சிரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மேலால் அப்படியே வந்து அரிச்சு எடுத்துருங்க. அரிச்சிட்டு நமக்கு எந்த அளவு வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது, அதை அப்படியே ஒதுக்கிட்டு நம்ம மறுபடியும் வந்து நல்லா வந்து நசுக்கி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக எனக்கு வந்து பவுடராக கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு இது பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். பிளேட்டில் மாற்றி எடுத்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு பவுடர் கிடச்சிருச்சு இல்லையா? இதை வச்சே நம்ம வந்து பாத்ரூமாக இருந்தாலும் டாய்லெட்டாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்ம பாத்ரூம் வந்து நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். இதுக்காக நம்ம கடையில் போய்ட்டு அதிகமான விலை கொடுத்து லிக்யூடு பவுட்ரு இதெல்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற செங்கல்ல வச்சே சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மற்ற பொருளை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி வந்து செங்கல்ல நல்லா பவுடராக உடச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது சூப்பரான ஒரு எஃபெக்டிவாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடச்ச அந்த இடிக்கல்லையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இதை கழுவுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சம் நமக்கு மணல் மட்டும்தான் அடியில் ஒட்டிகிட்ருக்கும். அதை ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணோம் அப்படின்னாவே ஈஸியாக வந்து கழுவி காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடரில் நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது அந்த வளவளப்பு தன்மை, கொலகொலப்பு தன்மை, மஞ்சள் படிஞ்ச கரை, உப்பு கரை,
நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கிறதெல்லாம் சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுது. பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் நல்லா தெளித்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்படி வீடியோவில் காமிச்சிக்கணும் அதே மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட். நான் தேய்க்கும் போதே வந்து எந்த அளவு நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்குது பாருங்கள். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறமா அந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவும் போது நல்லா புதுசு மாதிரியே நம்ம பாத்ரூம் நல்லா பளபளப்பாக மின்னும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃபுல்லாக கழுவுனதுக்கப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃபுல் பாத்ரூமும் கழுவுற வீடியோ நான் எடுத்தேன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லாங் ஆகிடும். அதனால நான் ஃபுல்லாக வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து அப்படியே மணல் மணலாக இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா தொடப்பத்தை வச்சு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு டைம் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா செங்கல் உடச்சி தான் நம்ம க்ளீன் பண்ணதுனால நல்லா வந்து சொர சொரப்பாக இருக்கும், வளவளப்பு தன்மை இருக்காது. டக்குன்னு வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் க்ளீன் பண்ண உடனே பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். பாத்ரூம் எந்தளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.